ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to nineties kids foodstyle channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஈஸியாக வீட்லேயே நம்ம எப்படி வந்து நெய் காய்ச்சலாம் அப்படிங்கிற வீடியோ தாங்க. இந்த மாதிரி பல ஹெல்த்தியான ரெசிபிஸ், அது மட்டும் இல்லாமல் சத்துமாவு ரெசிபிஸ் பல இது என்னோட சேனலில் இருக்குது. மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் பால்லையும் தயிர்லேயும் இருக்கிற பாலாடை எல்லாத்தையும் எடுத்து ஒரு பாக்ஸில் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து நான் ஃப்ரீசருக்குள்ளே எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம நார்மலாக ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னம்னா அது கெட்டு போயிடும். ஆனால் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஃப்ரீசருக்குள்ளே எடுத்து வைங்க. நெக்ஸ்ட் வந்து அது என்ன நான் வந்து ஒரு பவுலுக்கு நான் மாற்றிடுறேன். நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து நம்ம வாட்டர் ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து நார்மல் நம்ம வாட்டரை விட அது நல்லா ஜில் வாட்டர் ஆட் பண்ணோம் அப்படின்னம்னா நமக்கு ஈஸியாக வந்து நம்ம வந்து வெண்ணெய் வந்து பிரித்து எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் வந்து நல்லா ஜில்லுன்னு இருக்க வாட்டரை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வாட்டர் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணக்கப்புறம் நான் வந்து அந்த தயிர் சிலுப்பி கட்டை இருக்கும்ல, அதை வச்சு நான் வந்து தனியாக வந்து வெண்ணெயும் தனியாக வந்து நான் எடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் ஆகும். அதை கட்டியெல்லாம் உடஞ்சி, ஏன்னா நம்ம ஃப்ரீசருக்குள்ளே வச்சோன்னா ரொம்ப கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சு. நல்லா உடஞ்சி வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் நின்று பண்ணோம்னா நமக்கு அவ்வளோ சீக்கிரம் கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஸோ நீங்கள் வந்து உட்காந்து நீங்கள் வந்து சிலுப்புனீங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி வரும். உங்களால் இப்படி பண்ண முடியல, இது ரொம்ப டைம் எடுக்குது அப்படின்னம்னா நீங்கள் மிக்சியில் கூட போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சிலுப்புனாக்கப்புறம் நமக்கு வந்து அதோட மோர் தனியாக நமக்கு அந்த வெண்ணெய் தனியாக நம்ம பிரிஞ்சு வந்துடும். ஸோ இந்த மாதிரி வரும். நீங்கள் மிக்சியில் பண்ண மாதிரி இருந்தால் லைட்டாக ஒவ்வொரு சுற்று விட்டு விட்டு எடுத்தீங்க அப்படின்னாவே கொஞ்சம் நேரத்தில் இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். இல்லை கையில் பண்ணுறதுனால இருந்தாலும் ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம வந்து அதுலேருந்து வெண்ணெய் மட்டும் நம்ம தனியாக எடுக்க போகிறோம். அதை நல்லா நம்ம ரவுண்டாக பால் மாதிரி நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு ஈஸியாக வரும் நமக்கு எடுக்கிறதுக்கு. நம்ம ஒரு ஒன் மந்த்து வந்து நம்ம எல்லாம் எடுத்து வச்சோம் அப்படின்னோம்னா நம்ம வீ ஈஸியாக நம்ம வீட்லேயே வந்து நெய் காய்ச்சிக்கலாம். நம்ம அதுக்காக நம்ம கடையில் போய் நம்ம ஒரு அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணி வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்லேயே செய்கிறது ரொம்பவே அது ஒரு மணமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனல்ஸில் வந்து நிறைய நான் சத்துமாவு ரெசிபிஸ் போடுறேன். உங்கள் கிட்ஸ்க்கு வந்து நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோடய சேனலில் போய் பாருங்கள். ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபிஸ் நிறைய நான் போட்டுட்டு இருக்கிறேன். இப்போ பேலன்ஸ் இருக்கிற வெண்ணெயை நான் வந்து தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாட்டிக்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து நான் அடுப்பில் வந்து அந்த வெண்ணெயை நல்லா நம்ம உருக்கிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ நீங்கள் ஹை ஃப்ளேமில் கொஞ்சம் வச்சுட்டாலும் கொஞ்சம் போ டைம் போக போக நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஹை ஃப்ளேம் ரொம்ப நேரம் வச்சுட்டு இருந்தோம்னா சீக்கிரம் அது வந்து இதாயிரும். அதனால் வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து பண்ணுங்கள் போதும். ஆனால் வந்து நெய் காய்ச்சும் போது நீங்கள் பக்கத்துலேயே இருங்க. ஏன்னா வந்து அதை நம்ம கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். அதை வந்து நம்ம விட்டுட்டோம் அப்படின்னோம்னா அது இதாயிரும். ஆனால் வந்து நீங்கள் பக்கத்துலேயே இருந்து அதை கிண்டி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், ஒவ்வொரு ஸ்டேஜாக அப்படி ஒவ்வொன்றா மா நம்மளோட அந்த வெண்ணெய் வந்து ஒவ்வொரு இதாக மாறிட்டு நெய்க்கு வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயாச்சு.
இப்போ நமக்கு அப்படியே நெய் மட்டும் அப்படியே தனியாக பிரிஞ்சு வர மாதிரி அழகாக வரும். அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னோம்னா ஓகே, நமக்கு வந்து நெய் ரெடி ஆயிடுச்சு அர்த்தம். இந்த மாதிரி வந்து நீங்கள் வீட்லேயே மோஸ்ட்லி நம்ம நிறையா கிட்ஸ் வந்து பாலாடை சாப்பிட மாட்டாங்க. என் பையன் வந்து பாலாடவே சுத்தமாக சாப்பிட மாட்டான். அந்த மாதிரி இருக்கும்போது நான் அதை வடிகட்டி வடிகட்டி கொடுக்கும் போதே நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ இந்த மாதிரி இது வந்ததுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் நெய்வாக நம்ம திரண்டு வரும். அந்த டைமில் வந்து நம்ம முருங்கை இலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு முருங்கை இலை பிடிக்கல அப்படின்னோம்னா நீங்கள் ஜீரகம் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அது நல்லா பொரிஞ்சோடனே நீங்கள் வந்து அதை கொஞ்சம் ஆறினோடனே வடிகட்டி நீங்கள் வந்து ஒரு கண்டெய்னர் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னோம்னா ரொம்பவே சூப்பரான நெய் வந்து ரெடி ஆயிரும். ஆனால் பக்கத்தில் வந்து வச்சு நீங்கள் கிளறி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் நீங்கள் விட்டிங்கனாலும் அது ரொம்ப அடி பிடிச்சிரும், அது நல்லா இருக்காது. பாருங்கள், சூப்பரான அரோமா வந்து வருது. நம்மளோட Ghee ஸ்மெல்லு செமையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என்னதான் நம்ம வெளியே வாங்கினாலும் நம்ம வீட்டில் செய்கிற ஒரு இது மாதிரி வராது. ஸோ எல்லாமே நம்ம வீட்டில் ட்ரை பண்ணலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ நெய் ரெடி ஆயாச்சு. நான் வந்து முருங்கை இலை போட்டு நான் அது பொரிஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு பாத்திரத்தை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் this video. Bye.